கானானரசரை உனக்காக நானே அடித்து நொறுக்கினேன். நீயோ நாடு தடி கொண்டு எந்தன் சிரசில் அடித்தாயே. எனது ஜனமே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல்? எதிலே உனக்கு துயர் தந்தேன்? எனக்கு பதில் நீ. அரசருக்குரிய செங்கோலை உனக்கு தந்தது நானன்றோ? நீயோ சிரசிற்கு முள்ளியை தந்தாயே. எனது ஜனமே, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் சொல்? எதிலே உனக்கு துயர் தந்தேன்? எனக்கு பதில் நீ கூறிடுவாய். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோம். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோம். வலது கரத்தின் காயமே, வலது கரத்தின் காயமே, அழகு நிறைந்த ரத்தினமே, அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இடது கரத்தின் காயமே, இடது கரத்தின் காயமே, கடவுளின் திரு அன்புருவே, அன்புடன் முத்தி செய்கின்றாய். ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றே. அது வலது பாத காயமே, வலது பாத காயமே, பலன் மிக தரும் நற்கனியே, அன்புடன் முத்தி செய்கின்ற. ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. இடது பாத காயமே, இடது பாத காயமே, திடமிக தரும் தேனமுதே, அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. புரிந்திடும் ஆலயமே, அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. வலது கரத்தின் காயமே, வலது கரத்தின் காயமே, அழகு நிறைந்த ரத்தினமே, அன்புடன் முத்தி செய்கின்றோ.
ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. இடது கரத்தின் காயமே, இடது கரத்தின் காயமே, கடவுளின் திரு அன்புருவே, அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. வலது பாத காயமே, வலது பாத காயமே, அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. அது பாத காயமே, திடன் மிக தரும் தேனமுதே, அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. திருவிழாவின் காயமே, திருவிழாவின் காயமே, அருள் சொரிந்திடும் ஆலயமே, அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உன் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றோ.
அனைவரும் எழுந்து நிற்போம். இன்றைய வழிபாட்டின் இறுதி பகுதியை அடைந்திருக்கின்றோம். திரு அவையின் திருவழிபாட்டில் திருப்பலியும் திருவருட்சாதனங்களும் நடைபெறாத ஒரே நாள் பெரிய வெள்ளிதான். ஏனென்றால் திருப்பலியில் நாம் நினைவு கூர்ந்து புதுப்பிக்கும் கல்வாரி நிகழ்ச்சிகளை இன்றைய சிலுவை பாடுகள் வழியாக இயேசு நிகழ்த்திவிட்டார். எனவே நேற்றைய திருப்பலியில் வசீகரம் செய்யப்பட்ட பரிசுத்த நற்கருணை இப்போது பீடத்திற்கு கொண்டு வரப்படுகின்றது. ஆண்டவரின் பாடுகளை தியானித்து அதில் பங்கேற்று அதன் பலனை முழுமையாய் பெறும் ஆர்வத்தோடு திருவிருந்தில் பங்கு பெறுவோம்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அற்புதம் திருவுள்ளம் பிறப்பும் தண்டனைக்குள்ளாக்காமல் ஒருவர் இரக்கத்தால் மகிழ்ச்சியும் பாதுகாப்பாக நம்மைக்கு நிரந்தரமாக பண்ணுவாக. இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் வந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் என்னை காப்பாராக.
இறைவன் அழைக்கின்றார் இனிய விருந்துக்கு, இறைக்குலமே நாம் இணைந்தே சென்றிடுவோம். இறைவன் அழைக்கின்றார் இனிய விருந்திற்கு, இறைக்குலமே நாம் இணைந்தே சென்றிடுவோம். 12 சீடர்களை பந்தியிலே அமர்த்தி பன்னிரு சீடர்களை பந்தியிலே அமர்த்தி பாதம் கழுவினார். பணிந்து வாழ்ந்திடவே இறைவன் அழைக்கின்றார். இனிய விருந்திற்கு இறைக்குலமே நாம் இணைந்தே சென்றிடுவோம். அப்பத்தை கையெடுத்து அன்புடனே கொடுத்து, அப்பத்தை கையெடுத்து அன்புடனே கொடுத்து, இது என்னுடல் என்றார், எல்லோரும் உண்ணும் என்றார். இறைவன் அழைக்கின்றார். இனிய விருந்திற்கு இறைக்குலமே நாம் இணைந்தே சென்றிடுவோம். இறைவன் அழைக்கின்றார். இனிய விருந்திற்கு இறைக்குல.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய கிறிஸ்துவின் பாடுகளினாலும் புனித இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் எங்களை மீட்டருளினீர். உமது இரக்கத்தால் நீராற்றிய மீட்பிச் செயல் எங்களில் நிலைத்திருக்க செய்தருளும். இவ்வாறு இம்மறைப்பொருளில் பங்கேற்பதன் வழியாக முடிவில்லா இறைப்பற்றுடன் வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். இறையாசிற்காக அனைவரும் தலை வணங்குவோம்.
ஆண்டவரே, தங்களது உயிர்ப்பின் நம்பிக்கையில் உம் திருமகனின் சாவை நினைவு கூர்ந்துள்ள உம் மக்கள் மீது உமது ஆசி நிறைவாய் இறங்கிட உம்மை வேண்டுகின்றோம். அவர்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதாக, அவர்கள் ஆறுதல் அடைவார்களாக, புனித நம்பிக்கை வளர்வதாக, நிலையான மீட்பு உறுதி பெறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தவருக்கு மடமையாகவும் இருந்தது. ஆனால் அழைக்கப்பட்ட நமக்கோ சிலுவை கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. கல்வாரி பலியும் சிலுவையும் இறை வல்லமையான அருளும் ஆசீரும் பொங்கி வருகின்ற சக்தியின் இருப்பிடம். எனவே ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் தியானித்து அருள் வாழ்விற்காய் உயிர்க்க வேண்டும். மேலும் நமக்கு மீட்பை கொணர்ந்த வெற்றியின் சின்னம் சிலுவையையும் அதில் பலியான நம் மீட்பர் இயேசுவையும் திருச்சிலுவையில் முத்தி செய்து அவருடைய பாடுகளை தியானித்த வண்ணம் அமைதியாக வீடு செல்வோம்.